இந்த நவராத்திரியை முன்னிட்டு நம்ம ராஜா ஆன்மீகத்துல என்னென்ன கொலு பொம்மைகள் அவைலபிளா இருக்குன்றத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நீங்க பாக்குற செட் வந்து சங்கீதமூர்த்தி செட்டு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய், thousand one twenty rupees. Next வந்து பாத்தீங்கன்னா பீம கர்வ பங்கம் செட். ரேட் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ருபீஸ், எட்நூத்தி நாற்பது ரூபாய். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான ஆழ்வார் செட்டு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த பள்ளிக்கூடம் செட், ஸ்கூல் செட். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி, ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா கனகதாரா செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபாய். இப்போ நீங்கள் பார்க்குறது மார்க்கண்டேயர் செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், thousand and fifty rupees. Annapoorani set rate வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய், thousand one twenty rupees. Next வந்து பார்த்தீங்கன்னா மாயா பஜார் செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் செட்டுமே வந்து நமக்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய், thousand eight twenty rupees. Next வந்து பிரகலாதன் செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய், நைன் டென் ருபீஸ். சூரிய ரதம் செட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், ஆயிரத்தி நானூறு ரூபாய். நெக்ஸ்ட் நம்ம கேரள கதகளி செட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய், thousand seventy eight rupees. Next வந்து தசவதாரம் செட்டு. இது வந்து பெரிய சைஸு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், thousand nine fifty rupees. Ashtabhairavar set இப்போ பார்க்குறீங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand three eighty rupees, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டவராகி அம்மன் செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand three eighty rupees, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய். கார்த்திகை பெண்கள் செட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய், thousand four hundred rupees. So next வந்து ரொம்ப ஃபேமஸான பழனி மலை காவடி செட்டு தான் இப்போ பார்க்குறோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், ஆயிரத்தி நானூறுரூபா மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண லீலா செட்டு. ரொம்ப அழகாக கிருஷ்ணரோட லீலைகள் எல்லாமே வந்துடும் இதில். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand eight hundred rupees, ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். ஐயப்பர் பூஜைக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஐயப்பன் படி செட்டு பார்க்குறீங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் மட்டும்தாங்க. So thousand eight hundred and twenty rupees தான் இந்த ஃபுல் செட்டுமே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி கிட்ட இருக்கக்கூடிய சாமிகள், லக்ஷ்மி, துர்கை தேவி, சரஸ்வதி அண்ட் then அம்மன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கும்பாபிஷேகம் செட்டு. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய். வித் லைட் செட்டிங்ஸோடவே வரும். இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே பிறந்த நாள் செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand eight twenty rupees. Next வந்து திருப்பதி செட்டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டிங்ஸோட வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். கிரகப்பிரவேச செட்டு.
வித் ஒரு கேமராமேனோட உங்களுக்கு வந்துடுவார். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய், two thousand hundred rupees. Srinivasa கல்யாண செட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand nine forty rupees. Thulasi கல்யாண செட்டு வச்சுருக்கோம், three thousand six forty rupees. Brahmotsavam settle வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து யானை, குதிரை, யாழி, மயில் அப்படின்னு சொல்லி எல்லா வாகனமும் வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய். உபநயம் செட்டு ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். ராமர் பட்டாபிஷேகம் செட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய். கைலாய செட்டு ரேட் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். துலாபாரம் செட்டு ரேட் வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய். அடுத்து வந்து குபேரன் அபிராமி செட்டு ரேட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய். பள்ளிக்கூட செட்டிலே சின்ன செட்டு இது, ரேட் வந்து பாத்தீங்கன்னா thousand six eighty rupees. Prahladan set நமக்கு வந்து சிக்ஸ் எயிட்டி த்ரீ ருபீஸ் வரும். சாதனி விழா ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய். பேட்டைக்காளி அம்மன் செட்டு ரேட் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய். மும்மூர்த்திகள் செட்டு ரேட் வந்து தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ். பாவை விளக்கு பாக்குறோம், ரேட் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய். பாலரங்கர் செட்டு, பாலாம்பிகை, சரதா, லக்ஷ்மி அயகிரிவர், துர்கை, லக்ஷ்மி, பெருமாள் செட்டு, சரஸ்வதி, பாவை விளக்கு, மும்மூர்த்திகள். ஸோ இங்கே வந்து பாருங்க, பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருக்கிறாரு. கண்ணப்பர் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி ருபீஸ் வருது. மலேசியா முருகர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் இருக்காங்க. மாவடி சேவை பண்ற அம்மன் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்ல இருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். சக்கரத்தாழ்வார் இருக்காரு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். பெருமாள் ஆண்டாள் இருக்காங்க செவன் எயிட்டி ருபீஸ். ஸோ மாமா மாமி செட்டு ரேட் வந்து seven eighty four rupees. So Lakshmi, Durgai, Saraswathi இவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே இண்டிவிஜுவல் டாய். ஸோ எது எது வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். தசவதாரத்திலே சின்ன செட்டு ரேட் வந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய். அறுபதாம் கல்யாணம் செட் இருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். பதினெட்டு சித்தர்கள் செட் இருக்கு, ரேட் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய். தொட்டில் செட்டு ரேட் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய். முருகரோட அறுபடை வீடு இருக்கு, ரேட் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய். கோவர்தனகிரி செட் இருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய். வளையல் செட் இருக்கு ரொம்ப அழகா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கிணறு அபிராமி செட் இருக்கு, அதுவும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு கிராமத்து செட்டு ரேட் வந்து மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய். அஷ்டலட்சுமி செட் இருக்கு, ரேட் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய். பிரதோஷம் செட் இவங்க ரேட் வந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய். என்டையர் கொலுப்படி செட்டு கீழே இருக்கிற அந்த உட்டன் ரேக் கூட வந்து அந்த பொம்மைகளோட சேர்ந்து வந்துடும். என்டையர் செட்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா five thousand six hundred rupees, அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய். தேர் இண்டிவிஜுவலா தேர் நாங்க கொண்டுட்டு வந்திருக்கோம். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய். வரலட்சுமி விரதம் set six hundred and thirty rupees, அறுநூத்தி முப்பது ரூபாய் மட்டும்தான். மனுநீதி சோழன் செட்டு ரேட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். ராமர் ஜனனம் set ரேட் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய். நிச்சயதார்த்த செட்டு கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய். கும்பாபிஷேக செட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வித்து வந்து லைட்டிங்கோட நமக்கு வந்துடும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய். ராவணன் தர்பார் கொடுத்துருக்காங்க, three thousand six forty rupees. Reception set கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா thousand eight hundred and twenty rupees. Kamakshi விளக்கு செட்டு கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து செவன் செவன்டி ருபீஸ். ரெண்டு அடியில பெரிய முருகர் பாக்குறீங்க. வெறும் முருகர் மட்டும்தான் வருவாங்க. ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி எட்டு ரூபாய், two thousand four hundred and eight rupees. Andal இருக்காங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு ரூபாய். நவ நரசிம்மர் செட்டு ரேட் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய். ஒரு என்டையர் விவசாயம் செட்டு இருக்கு. ரேட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். சப்தமாதா செட்டு ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய். திருவிளையாடல் செட்டு ரேட் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய். கொல்கத்தா காளி செட்டு பாக்குறீங்க. ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய். திருப்பள்ளி எழுச்சி செட்டு ரேட் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய். இந்த வீடியோல பார்த்த எல்லா கொலு பொம்மையும் வந்து பாத்தீங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டி கிடையாது. நீங்க டைரக்டா ஷோரூம் வந்து தான் வாங்கிக்கணும். எங்க ஷோரூம் வந்து காஞ்சிபுரம், வேலூர், ஒசூர் மூணு இடத்துல இருக்கு. ஸோ லொகேஷன் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மேலும் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.